ஞாயிற்றுக்கிழமை காலை சேகர் சித்தர் ஜீவசமாதியில் சிறப்பு பூஜை, சிறப்பு ஆராதனை நடைபெறுகிறது. குருவடி சரணம். கலந்து கொண்டவர்கள் தனசேகர், சாண்டிபன். குருவே சரணம், குருவடி சரணம், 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 குருவே சரணம். கன்னியப்ப சாமியுடைய ஜீவசமாதியில் இன்னைக்கு அவருடைய சமாதி நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் ஆராதனை நடைபெற்றது. அதற்கு பின்னால் சேகர் ஐயாவுடைய ஜீவசமாதியிலும் அதற்கான சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. குருவடி சரணம். கலந்து கொண்டவர்கள் தனசேகர், சாண்டிவன்.
திருப்போரூர் மகான் என்கிற த அருள்மிகு கன்னியப்ப சாமிகள் சமாதி ஆலயம், JAFFARKHANPET, CHENNAI மயானம் மாநகராட்சி மயானம் உட்புறம் அமைந்துள்ளது. காணொலி வழங்கிய ஐயா உயர்திரு தனசேகரன் மற்றும் நண்பர் சாண்டிபன் அவர்களுக்கு நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு சித்தர் சேகரையா திருவடி போற்றி, அருள்மிகு சித்தர் கன்னியப்ப சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
பதினாலு ஒம்பது கன்னியப்ப சாவ ஜீவசமாதியில் சிறப்பு பூஜை, சிறப்பு யாகங்கள் நடைபெறுகிறது. குருவடி சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவடி சரணம், குருவே சரணம், குருவடி சரணம், குருவே சரணம், குருவடி சரணம், குருவே சரணம், குருவடி சரணம் என்ற சமாதி நாள் ஐயாவுடைய சமாதி நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜை, சிறப்பு யாகங்கள் நடைபெறுகிறது. குருவே சரணம், குருவடி சரணம், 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 குருவே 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 சரணம்.
CHENNAI JAFFARKHANPET மேற்கு சைதாப்பேட்டை அருகில் மாந சென்னை மாநகராட்சி மயானம் உட்புறம் அருள்மிகு சித்தர் சேகரையா ஜீவசமாதி மற்றும் அருள்மிகு கன்னியப்ப சாமிகள் சமாதி ஆலயம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக. காணொலி வழங்கிய உயர்திரு தனசேகரன் ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி, மகிழ்ச்சி.